105 ரன்ஸ் அடித்தும் ஹிட்மேனுக்கு நேர்ந்த சோகம். 4 விக்கெட்ஸ். மும்பையை வீழ்த்திய குட்டி மலிங்கா தல தோனி. ipl 2024 T20 தொடரில் ஏப்ரல் 14ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு மும்பை வான்கடே cricket மைதானத்தில் 29வது லீக் போட்டி நடைபெற்றது. அதில் ipl வரலாற்றில் வெற்றிகரமான அணிகளாக சாதனை படைத்துள்ள மும்பை இந்தியன்ஸ் மற்றும் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் மோதின. அந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய சென்னைக்கு வித்தியாசமாக ஓபனிங்கில் வந்த அஜிங்கிய ரஹானே தடுமாறி 5 ரன்னில் அவுட் ஆனார். இருப்பினும் அடுத்து வந்த கேப்டன் ருத்துராஜ் அதிரடியாக விளையாடிய நிலையில் எதிர்புறம் சற்று தடுமாறிய மற்றொரு துவக்க வீரர் ரச்சின் ரவீந்திரா இரண்டாவது விக்கெட்டுக்கு 52 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து 21 ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது வந்த சிவம் துபே தம்முடைய ஸ்டைலில் அதிரடியாக விளையாடி ரன் குவிப்பில் ஈடுபட்டார். அவருடன் சேர்ந்து விளையாடிய கேப்டன் ருத்துராஜ் மூன்றாவது விக்கெட்டுக்கு 90 ரன்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு 5 பவுண்டரி 5 சிக்ஸருடன் 69 ரன்கள் குவித்து அவுட் ஆனார். அப்போது வந்த டேரில் மிட்சல் தடுமாறி 17 ரன்களில் அவுட் ஆனதை தொடர்ந்து களமிறங்கிய ஜாம்பவான் msdhoni கடைசி ஓவரில் பாண்டியாவுக்கு எதிராக ஹாட்ரிக் சிக்ஸருடன் 20 ரன்கள் குவித்து பினிஷிங் கொடுத்தார். மறுபுறம் கடைசி வரை அவுட் ஆகாமல் மிரட்டிய துபே 10 பவுண்டரி 2 சிக்ஸருடன் 66 ரன்கள் எடுத்ததால் 20 ஓவரில் சென்னை 206க்கு 4 ரன்கள் எடுத்தது. மும்பை சார்பில் அதிகபட்சமாக கேப்டன் பாண்டியா 2 விக்கெட்டுகள் சாய்த்தார். அதைத் தொடர்ந்து 207 ரன்களை துரத்திய மும்பைக்கு ரோஹித் சர்மாவுடன் சேர்ந்து அடித்து நொறுக்கிய இஷான் கிஷான் 70 ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து அச்சுறுத்தலை கொடுத்தார். அப்போது அவரை 23 ரன்களில் காலி செய்த பத்திரனா அடுத்து வந்த சூரியகுமாரை அதே ஓவரில் ரஹ்மானின் அபார கேட்சால் டக் அவுட் ஆக்கினார். ஆனாலும் எதிர்ப்புறம் தொடர்ந்து மிரட்டிய rohitsharma அரை சதம் அடித்து அச்சுறுத்தலை கொடுத்தார். அவருடன் சேர்ந்து 60 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த திலக் வர்மா 31 ரன்களில் அவுட் ஆன நிலையில் அடுத்ததாக வந்த கேப்டன் பாண்டியா 2 ரன்னில் ஆட்டமிழந்தார். அதற்கடுத்ததாக வந்த டிம் டேவிட் 13, சபார்ட் 1 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். ஆனால் அப்போது வந்த முகமது நபியும் 4 ரன்கள் மட்டுமே எடுத்து பின்னடைவை ஏற்படுத்தினார். அதனால் எதிர்புறம் தொடர்ந்து விளையாடிய rohitsharma 11 பவுண்டரி 5 சிக்ஸருடன் சதமடித்து 105 ரன்கள் எடுத்தும் 20 ஓவரில் மும்பையை 186க்கு 6 ரன்களுக்கு கட்டுப்படுத்திய சென்னை 20 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று அசத்தியது.
அதனால் நாட் அவுட்டாக இருந்த ipl போட்டியில் முதல் முறையாக rohitsharma தோல்வியை சந்தித்தார். இதற்கு முன் டெக்கான் மற்றும் மும்பை அணிக்காக 18 முறை நாட் அவுட்டாக இருந்த போட்டியில் அவர் வெற்றியை மட்டுமே சந்தித்திருந்தார். அத்துடன் பரம எதிரி மும்பையை கடைசி 5 போட்டிகளில் 4வது முறையாக சென்னை வென்றது. மறுபுறம் அசத்தலாக பந்து வீசி 4வது வெற்றியை பெற்ற சென்னைக்கு அதிகபட்சமாக குட்டி மலிங்கா பத்திரானா 4 விக்கெட்டுகளை எடுத்தார். இதைவிட தோனி எடுத்த 20 ரன்கள் தான் கடைசியில் சென்னைக்கு வெற்றியாக கிடைத்தது ஆச்சரியம்தான்.